يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
மக்ஃபிரத்துடைய பத்து இன்றைய தினத்தோடு நம்மை விட்டும் விடைபெற இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பத்து நாம் விடைபெறக்கூடிய இந்த வேளையிலே அல்லாஹ் நம்மை முழுமையாக மன்னிப்பானாக. அன்பர்களே, இன்றைய தினம் தராவிஹுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு திருவசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லி காட்டுவான். வஹுவல்லதீ யக்பலு தௌபத அன் இபாதிஹி. அந்த அல்லாஹ்வாகிறவன் அடியார்கள் பாவம் செய்துவிட்டு அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்களே ஆனால் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். நம்மளாம் மன்னிக்க மாட்டோம் போல, என்னப்பா இதே வேலையா இருக்கும் உனக்கு, ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டாவது இதே இதேவா பொழப்பு ஓப்பா. ஆனால் அல்லாட்ட அந்த பழக்கமே, நீங்கள் பத்து கோடி தடவை பாவம் செஞ்சாலும் சரிதான், அல்லா என்னை மன்னிச்சிரு அல்லான்னா போ மன்னிச்சிட்டேன். அதான் அல்லாஹ் சொல்கிறான், வஹுவல்லதீ யக்பலு தௌபத அன் இபாதிஹி. அந்த அல்லாஹ்வாகிறவன் அடியார்களுடைய பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். வயஃபு அனி சய்யியாத்தி, அவர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். வயஅலமு மா தஃஅலூன், அல்லாஹ் சொல்லுவான், நீங்க என்ன செய்றீங்கிறது பூரா எனக்கு தெரியும். வயஅலமு, அவன் அறிகிறான், மா தஃஅலூன், நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் அந்த அல்லாஹ் அறிகிறான் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுவான். வயஸ்தஜீபுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் நல் அமல் செய்வீர்களேயானால், தொழுவுறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, குர்ஆன் ஓதுறீங்க, ஸலவாத்து ஓதுறீங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல அமல் நல்ல அமல் செய்வீர்களேயானால் உங்களுடைய அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான்.
நேற்று வரைக்கும் நீ பாவியா இருந்த, இன்னைக்கு வந்து அல்லாட்ட அழுது கண்ணீர் வடிச்சு பாவ மன்னிப்பு தேடி தொழுகையாளியா மாறிட்டேன். இப்போ நீ அல்லாட்ட துவா செய்கிற, அல்லா எனக்கு அந்த தேவை இருக்கு அல்லா, அதை முடிச்சு கொடுத்துரு அல்லா. அல்லாஹ் சொல்ல மாட்டான், ஆமாம் பெருசாக வந்துட்டாரு கேட்க, நேற்று வரைக்கும் அட்டகாசம் பண்ணிட்டு இன்னைக்கு உள்ளே வந்திருக்க, இன்னைக்கு கேட்ட உடனே கொடுக்கணுமா? அந்த பதில் கிடையாது அல்லா. வயஸ்தஜீபுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, நீ கலிமா சொல்லி நீ நல்லமல் செஞ்சிட்டீண்டா உன் துவாவுக்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறான். மூல குர்ஆன் ஆயத்து மூல வயஸ்தஜீபுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் மட்டுமல்லாமல் வயஸீதுஹும் மின் ஃபதுலிஹி, நீ நல்லமல் செய்ய ஆரம்பிச்சிட்டீல, என் மேல உனக்கு பிரியம் வந்துருச்சு, அதான் நல்லமல் செய்கிற நீ, இப்போ நான் என்ன தெரியுமா செய்கிறேன்? அல்லாஹ் சொல்கிறான் வயஸீதுஹும் மின் ஃபதுலிஹி, என்னுடைய அருளை நான் உங்களுக்கு அதிகமாக்க ஆரம்பிச்சேன். இதுவரை இருந்ததை விட உங்களுக்கு அதிகமாக நான் அருள் செய்ய ஆரம்பிச்சேன். எப்போ நீ தொழுக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, நல்லமல் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா. ஆனால் இது பூரா என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான், இது பூரா உங்களுக்கு மட்டும்தான், முஸ்லீம்களே உங்களுக்கு மட்டும்தான். அந்த ஆயத்தை அல்லாஹ் முடிப்பான், வல் காஃபிரூன லஹும் அதாபுன் ஷதீத், என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கு. இப்போ நான் சொன்னது பூரா உங்களுக்கு மட்டும்தான். இன்னும் ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து பேசுகிறான். இன்னைக்கு நம்மெல்லாம் கவலைப்படுறோம்ல, அல்லாஹ் ஏன் நமக்கு வந்து நிறைய காசு கொடுக்க மாட்டேங்கிறான், அவருக்கெல்லாம் கொடுத்துருக்கானே நமக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்? உள்ள அதில் பெரிய நன்மை இருக்கும் போல. அந்த அல்லாஹ் சொல்கிறான் பாருங்களேன், வலவு பசத்தல்லாஹு ரிஸ்கலி இபாதிஹி, எனக்கு ஒன்றும் எல்லாரையும் பணக்காரனை ஆக்க ஆக்க முடியாத பெரிய விஷயம் கிடையாது, எனக்கு நான் கொடுத்துருவேன். ஆனால் நான் அப்படி கொடுக்கல. வலவு பசத்தல்லாஹு ரிஸ்கலி இபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய எல்லா அடியார்களுக்கும் காசு பணத்தை விசாலமாக்கி விட்டால் என்ன நடக்குமா? லபகௌ ஃபில் அர்லி, பூமியில எல்லாம் அநியாயம் பண்ண ஆரம்பிச்சு. காசு வந்த உடனே கண்ணு தெரியாதுல்ல, அண்ணன் தெரியாது, தம்பி தெரியாது, யாரும் தெரியாது, ஒரே அநியாயம் நடக்க ஆரம்பிச்சு. அதனால தான் வலாக்கி யுனஸ்ஸிலு பி கதரி மா யஷாவு, அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவோடு அல்லாஹ் கொடுக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சொல்றதை பார்த்தா எப்படி இருக்கும்டா, அடிமையே நீ கோச்சிக்காதப்பா, நான் உனக்கு காசு கொடுக்கலையே நீ கோச்சிக்காத, இன்னஹு அந்த அல்லாஹ்வாகிறவன் பி இபாதிஹி தன்னுடைய அடியார்களின் மீது அடியார்களை கொண்டு ஹபீரும் பசீர். அல்லாஹ் அக்பர். மௌலா பசீர் அப்படின்னா என்ன தெரியுமா? உங்களை பார்க்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வாகிய நான் அவனுடைய அடியார்களாகிய உங்களை பார்க்கக்கூடியவன் அப்படின்னு மட்டும் அல்லாஹ் சொல்லலை. இப்போ நான் உங்களை பார்ப்பேன், அவ்வளவுதான். நீங்கள் நல்லா சட்டை போட்டு அழகாக உட்காந்துருப்பீங்க, பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன். உங்களுக்குள்ள உள்ள கவலை என்ன, கஷ்டம் என்ன எனக்கு தெரியாது. அதனால தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் என் அடிமையே உனக்கு நான் காசு பணம்னா கொடுக்கல, நீ கவலைப்படாதப்பா. இன்னஹு அந்த அல்லாஹ்வாகிறவன் பி இபாதிஹி லஹபீரும் பசீர், உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், அதனால தான் நான் கொடுக்காம வச்சிருக்கேன், நீ பேசாம இரு, எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு நான் கொடுக்க முடியாதுண்டா, நான் கொடுக்கலண்டா அதில் ஒரு பெரிய நன்மை இருக்கு, பேசாம இரு, உன்னை நான் பார்த்துக்கிட்டும் இருக்கிறேன், நான் ஹபீராகவும் இருக்கிறேன். ஹபீர்னா உன்னுடைய ஹால் அஹ்வால் ஏ டு இசட் எல்லாம் எனக்கு தெரியும். நீ இப்போ நல்ல சீதேவியா இருக்கிற, காசு கொடுத்தா நீ வீணா போயிருவியே, பாவியா போயிட்டீங்கன்னா என் மனசு தாங்காதே, அதனால தப்பா கொடுக்கல. இன்னஹு பிஇபாதிஹி லஹபீரும் பசீர். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அறிந்தவனாகவும் அதே வேளை பார்த்து கொண்டே இருப்பவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் நம்மளை எப்படி வச்சிருந்தாலும் அதை பொருந்தி கொள்வோம். அதன் பிறகு அல்லாட்ட கேட்போம், யாரெல்லாம் எனக்கு அதை கூட அல்ல இதை கூட அல்லான்னு கேட்கணும். கேட்கறது தப்பு இல்லை, எவ்வளவு கேட்க முடியுமோ அல்லாட்ட கேட்போம். கேட்ட பிறகும் அல்லாஹ் கொடுக்காம தாமதப்படுத்துறான் அப்படின்டா அல்ஹம்துலில்லாஹ், அவன் தான் ஹபீரா இருக்கிறானே, அப்ப ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, அதனால தாமதப்படுத்துறான். இந்த தேவையை கேட்டோம் இன்னும் கொடுக்கலையே அல்லாஹ், அவன் ஹபீரா இருக்கிறான், அப்ப ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு என்று அல்லாஹுவை பொருந்தி கொண்டு வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பு முர்ஷிதி ஃபைசி.